எல்லாருக்கும் வணக்கம். ஒரு ரெண்டு மாசமா யூடியூப்லேருந்து அப்ஸ்காண்ட் ஆயிருந்தேன். இன்றைக்கி திரும்பி வந்திருக்கேன். சொல்லிட்டு தான் இருந்தேன், கொஞ்சம் லீவெலாம் எடுத்துகிட்டு பிரேக் போகலாம் அப்படின்ற மாதிரி இருந்தேன் ஒர்க்லலாம். ஸோ அதனால் இந்த சைடும் எட்டி பார்க்கல. ஸோ வேறு ஒன்றும் கிடையாது. ஆல்மோஸ்ட்டு மார்க்கெட்ஸை பொறுத்த வரையும் ரெண்டு மாதமாக நல்ல ஒரு வாலடைலிட்டி டிசம்பர் ஜானில் அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. இன்றைக்கும் மார்க்கெட்டு ஒரு டீசெண்டான மார்க்கெட்டு தான். ஓவராலாக சொல்லணும் அப்படின்னா கேப் டவுன் மட்டும்தான் இன்றைக்கி ப்ரெஷர் கொடுத்துருக்கோம் ஓவர் நைட் பொசிஷனுக்கு. பட் இன்ட்ராடேயில் ஒன்றும் பெரிய வாலடைலிட்டிஸ்லாம் கிடையாது. பட் மார்க்கெட்டில் பார்த்தீங்க அப்படின்னா வீக்கெண்டில் யூனியன் பட்ஜெட் வந்துச்சு. அது வந்தது ஒன்றும் பெரிய இம்பேக்ட் இருக்க மாதிரி தெரியல மார்க்கெட்டில். சாட்டர்டேவே மார்க்கெட்டு ஸ்பெஷல் செஷனில் எதுவும் பெருசாக மூவ் ஆகவே இல்லை. ஓவராலாக மார்க்கெட்டுக்கு ஏற்ற மாதிரி பெரிய பாசிட்டிவ் இல்லைன்னு நினைக்கிறேன். அதனால் கூட மார்க்கெட் எந்த சைடும் போகாமல் நின்றுருச்சு. பட் இன்றைக்கி ஒரு கேப் டவுன் தான். யூஎஸ் பிரச்சனையால் இன்றைக்கி ஒரு டேரிஃப் பிரச்சனையால் மார்க்கெட்டு ஒரு கேப் டவுனை கொடுத்துருச்சு. ஒரு மூணு கண்ட்ரி மேலே டேரிஃபை போட்டிருக்கான். அது இந்தியாவுக்கும் ஏதாவது போட்டாங்கன்னா என்ன ஆகுன்றது தெரியல. இப்போதைக்கு வரையும் இந்தியா பக்கம்லாம் வரல. அதனால் நம்மளுக்கு எதுவும் பெரிய பிரச்சனை இல்லை. But overall global market சென்டிமெண்ட்டே நெகட்டிவாக இருக்குது. வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ட்ரம்ப்பு டேரிஃப்ஸு என்ன இம்பேக்ட் கொடுக்க போகுது அப்படின்றது யூஎஸில். ஆல்ரெடி யூஎஸோட ஃபியூச்சர்ஸ் எல்லாம் ஒன் பர்சன்டேஜ் கிட்ட டவுனில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஆக்சுவல் மார்க்கெட்டில் எப்படி போக போகுது அப்படின்றத பார்க்கணும். ஓவர் நைட்டு மார்க்கெட் முடிஞ்சதுக்கப்புறம் தான் நாளைக்கு நம்மளுக்கு பாசிட்டிவ் ஓப்பனிங்காக நெகட்டிவ் ஓப்பனிங்காக தெரியும். பட் ரெண்டு இண்டெக்ஸுமே இன்றைக்கி கேப் டவுனு. அதுக்கப்புறம் மார்க்கெட்டு ஒரு சின்ன ரேஞ்சுக்குள்ளேயே தான் இருந்துச்சு. பெரிய வாலட்டிலிட்டி எதுவும் கிடையாது. ஓவராலாக நிஃப்டியோட ஸ்டேடல்லையும் ஒரு டிகே இருந்துச்சு. ப்ரைஸ் க்ளோஸ் ஆன இடத்துலேயே ஓப்பன் ஆகி ஒரு அறுபது ரூபா கிட்ட டிகே, ஆல்மோஸ்ட் டூ டுவெண்ட்டி கிட்ட நிஃப்டியோட ஸ்டேடல் வீக்லி இருக்குது. பேங்க் நிஃப்ட் சாரி பேங்க் நிஃப்டியில் சென்செக்ஸ் சென்செக்ஸோட straddle price almost five hundred கிட்ட க்ளோஸாக இருக்குது. டீசெண்டான ப்ரைஸ் தான் நாளைக்கு எக்ஸ்பைரிக்கு சென்செக்ஸு. இப்போதைக்கு வரையும் ரெண்டு மார்க்கெட்டும் இன்றைக்கி ஓவரால் ஓகேவாக தான் இருந்துச்சு. நாளைக்கு என்ன பண்ண போகுது அப்படின்றத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். மார்க்கெட்டு என்ன தான் கேப் டவுன் ஆனாலும் ஒரு சின்ன ரிக்கவரி கொடுத்துச்சு. ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ரிக்கவரி ஆயிடுச்சுன்னு தான் சொல்லணும். டூ ஃபிஃப்டி பாயிண்ட்ஸ் கிட்டேயே மார்க்கெட் டூ ஃபிஃப்டியில் டூ டுவெண்ட்டி சம்திங் கிட்ட வரையும் டவுன் போச்சு. பட் கடைசியில் கொஞ்சம் ரிக்கவரி ஆகி ரிக்கவர் ஆகி வந்திருக்கு. பார்ப்போம் என்ன ஆகுது அப்படின்னு குளோபல் மார்க்கெட் தான் ஓப்பன் ஆகி க்ளோஸ் ஆனதுக்கப்புறம். நெக்ஸ்ட்டு என்னோடய பொசிஷன்ஸு. நான் இப்போதைக்கு பொசிஷன் பெருசாக எடுக்கலை. இன்றைக்கி தான் பொசிஷனை ஆக்சுவலாக போட்டேன். ஸோ பொசிஷன் பார்த்திங்கன்னா இன்றைக்கி காலைல தான் எல்லா ஆர்டரும் போட்டேன். இப்போ இதில் பார்க்கும்போது ஆல்மோஸ்ட் இந்த பொசிஷன் தான் வச்சுருந்தேன். இந்த பொசிஷன் எடுத்தது என்ன இது அப்படின்னா ஐடியாவில் எடுத்திருக்கேன்னா சென்செக்ஸ் ஒரு நூறு குவான்டிட்டி செல் பண்ணிவிட்டு நிஃப்டி ஒரு முந்நூறு குவான்டிட்டி பை பண்ணலாம் அப்படின்ற ஐடியாவில் தான் எடுத்திருக்கேன். இப்போதைக்கு இந்த ஒரு கிராஸ் ட்ரேடு போடலான்னு தான் இருக்கேன். ஏன்னா ஆல்மோஸ்ட்டு சென்செக்ஸும் நிஃப்டியோட வாலட்டைலிட்டியும் ஆல்மோஸ்ட் சிங்க் ஆயிடுச்சு. ஒரு ஒரு நேரத்தில் தான் கொஞ்சம் சிங்க் ஆக ஒரு மூணு நிமிஷம் நாலு நிமிஷம் எடுத்துக்குது. இல்லைன்னா ஆல்மோஸ்ட் சிங்கில் தான் ஓடுது. இந்த ஸ்டேடல் சார்ட்ஸை பார்த்தாலே தெரியும். ஸோ அதனால் ரெண்டு இண்டெக்ஸும் ஓரளவுக்கு இதுவாக தான் ஓடுது. கிராஸ் ட்ரேட் எடுக்கிறதுல எந்த பிரச்சனையும் இருக்காதுன்னு நினைக்கிறேன். அதனால் இதில் இப்போதைக்கு கிராஸ் ட்ரேட் எடுத்திருக்கேன். பட் நான் மெயின்டைன் பண்ணுற ரேஷியோ வந்து சென்செக்ஸில் நூறு குவான்டிட்டி, நிஃப்டியில் முந்நூறு குவான்டிட்டி. பட் நூறு குவான்டிட்டி கொஞ்சம் ரிஸ்கி தான் செல் பண்ணுறது. பட் ஸ்டில் இருந்தாலும் ஓகே. என்னோடய ஐடியா வந்து வெனஸ்டே மார்னிங் போல் போட்டு ஃப்ரைடே க்ளோஸ் பண்ணிடணும். இல்லைன்னா ஃபஸ்ட்டு கேஸு மண்டே க்ளோஸ் பண்ணுற மாதிரி தான் ஐடியாவில் இருக்கேன். இந்த பொசிஷன் எடுத்து பார்ப்போம் எப்படி போகுது அப்படின்னு கொஞ்ச நாள் ட்ரை பண்ணி பார்ப்போம். நான் எதுவும் பெருசாக ரிசல்ட்ஸ் வச்சு இல்லை, பட் என்னோடய அப்சர்வேஷனில் தான் இந்த ட்ரேடே எடுக்க போகிறேன். இந்த பொசிஷன் டூ பர்சன்டேஜ் த்ரீ பர்சன்டேஜ்லாம் மூவ் ஆயிடுச்சுன்னா டீசெண்டான லாஸ் கண்டிப்பாக கொடுக்கும். அதுக்கு ஒன்றும் பண்ண முடியாது. பட்டு ஓரளவுக்கு அந்த த்ரீ டேஸ்க்குள்ளே டூ பர்சன்டேஜ்க்குள்ளே இருந்துச்சு அப்படின்னா ஓரளவுக்கு ப்ராஃபிட்டில் வரத்துக்கும் நிறைய வாய்ப்பு இருக்க மாதிரி தான் தெரியுது. பட் ட்ரேட் பண்ணி பார்ப்போம். அதே மாதிரி சும்மா ரேஷியோஸ் எடுத்து வச்சுருக்கேன். கீழே ஒரு எழுநூறு பாயிண்ட்டுக்கு ரேஷியோவும் மேலே ஒரு அறநூறு பாயிண்ட்டுக்கு ரேஷியோவும் எடுத்து வச்சுருக்கேன். மேலே ஒன் is two three வெறும் ஹண்ட்ரட் த்ரீ ஹண்ட்ரட், கீழே வந்து த்ரீ ஹண்ட்ரடு நைன் ஹண்ட்ரடுக்கு எடுத்து வச்சுருக்கேன். இப்போதைக்கு இதுதான் பொசிஷன். பெருசாக எதுவும் பொசிஷன் இல்லை. நீங்கள் ஏதாவது ஐடியா இருந்தாலும் சொல்லுங்கள், எப்படி மார்க்கெட்டில் போய்கிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னீங்கனாலும் பரவாயில்ல, எப்படி போகுதுன்றதை பார்ப்போம். மேபி நாளைக்கு தான் பார்க்கணும் மார்க்கெட்டு எப்படி இருக்க போகுதுன்னு. நான் சொன்ன மாதிரி நாளைக்கு ஒரு நாள் மட்டும் இந்த பொசிஷனை வச்சுட்டு வீக்லி பொசிஷனுக்கு ரெகுலராக வந்துடணும். நான் ஆல்ரெடி லைக் ஜனவரி டிசம்பர்லேயும் கொஞ்சம் பொசிஷன் எடுத்தேன். அதுவும் இந்த மாதிரி பொசிஷன் தான் எடுத்தேன். ஓரளவுக்கு டீசெண்டாக ஒர்க் அவுட் ஆச்சு. But hundred percentage work out ஆச்சுன்னுலாம் சொல்ல முடியாது. பட் டீசெண்டாக ஒர்க் அவுட் ஆச்சு. இப்போ தான் ஆக்சுவலாக எடுக்கணும். குவான்டிட்டியும் பொறுமையாகவே போவோம் அப்படின்ற மாதிரி தான் இருக்கேன். பார்ப்போம், பொறுமையாக வீடியோவும் கண்டினியூ பண்ணுவோம் எல்லாத்துக்கும். அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. Thank you.